இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஜூஸ் போட்டன்ற இடத்துக்கு. இது வந்து மார்டின் ரோட் சந்தியில் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஜூஸ் போட்டை பற்றி பார்ப்போம். போகிற இதோட இளநிக்குள்ளியோட போகிற அண்ணன் இங்கே வாங்க, இங்கே வாங்கப்பா.
என்ன
எங்க இளநீ இங்கே கொண்டு போறீங்களா?
இங்க கடைக்கு ஆக்க வந்துடுறாங்க. இல்லை நீ கேட்டவங்கன்னு அவர் கொண்டு போய் என்ன செய்யும்?
சரி, ஒரு 5 நிமிஷம் காய்ச்சிட்டு போங்க. உங்களோட முகத்தை பார்க்க அதான் உங்களோட முகத்தை வச்சு தாங்க வீடியோ எடுக்கணும் போல இருக்கு.
நீங்க பிரேமுக்கு நம்பர் எனக்கு கேமரா அப்படியே அப்படிங்க இப்போ மாறு. சரி அப்படியே வாங்க, கடைக்கு போவோம். வாங்க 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 வாங்க.
உங்களுக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இல்லை. அண்ணா
வணக்கம் வணக்கம். கட் பண்ண கூடாது. கட் பண்ணிட்டீங்களா? கட் பண்ணல இல்லை இல்லை. வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னா சரி, நான் பாறை மாதிரி கொஞ்சம் போடுங்க, இறக்கி வச்சுக்கலாம். அண்ணா எப்படி என்ன வீடியோ எடுக்க வந்ததுக்கு ரெண்டு பிள்ளைய தூக்கி தந்துட்டாங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னா ஜூஸ் ஸ்பாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏனேன் ரோட்ல மடத்தடி சந்தியிலேருந்து அப்படியே ஒரு 25 மீட்டர் திருமண கலாமன்ற பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சகல விதமான ஜூஸும் இருக்கு. என்ன ஜூஸ் சொல்லுவோம்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எல்லா விதமான ஜூஸும் இருக்குது. ஏன்டா இப்போ நீ தொப்பி போட்டு நிற்கிறான்னு நீங்கள் கேட்கலாம். தொப்பி போட்டுக்கொண்டு வரைக்கும் வெயிலாக இருந்தது, இப்போ நல்ல இடம் வந்துட்டு. சரி வாங்க அப்படியே ஜூஸ் கடைக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் ஜூஸ் போட்டுன்னு சொல்லி ஒரு ஜூஸ் கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மடத்தடி சந்தியிலேருந்து இங்கே டவுனுக்கு போகிற பக்கம், அதாவது திருமறை கலாமன்றம் இருக்கிற அந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் சந்தியிலேருந்து ஒரு 25 மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா ஜூஸ் போட்டுன்னு போட் போட்டு யாழ்ப்பாணம் ஒடிய கூலன்லாம் சொல்லி போட் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டென்ட் போட்டு மரங்கள் வச்சு நல்ல வடிவான ஒரு இடம். அங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே ஏன் இன்றைக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஜூஸ் இருக்குது. ஜூஸ்ன்னு சொன்னால் சொல்லி வேலையில் நீங்கள் என்ன ஜூஸ் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் தருவேராம் ஓனர். அது அதில் நிற்கிறார் அவரான் ஓனர். நீங்கள் தெரியாமல் வீடியோ எடுக்கிறது தெரியாம நிற்கிறார், மரத்துக்குள்ளே போய் ஓடுகிறது. ஓகே, அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஜூஸ் இருக்குது. என்னென்ன ஜூஸ்ன்னு சொன்னால் ஆமாம் ஒளிஞ்சு ஒன்று தெரியுதுப்பா. அந்த ஓனர் ஒளிஞ்சு ஒன்று தெரியப்படுங்க. வாங்க இருந்து காய்ப்போம். Apple, avocado, grapes, kiwi, lemon, lime, mango, orange, papaya, pear, pineapple, strawberry, watermelon, வாசிச்சே கலைச்சிட்டேன், ஒரு இளநீ வெட்டணி குடிப்போம். ரைட். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஜூஸ் இருக்குது, எல்லா வகையான ஜூஸும் இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூஸை விட்டு இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. என்னென்ன மாதிரி விஷயம்னு சொன்னால் சூப் ஐட்டம் இருக்குது. சிக்கன் சூப், இறால் சூப், கடல் உணவு சூப், முட்டை சூப், மிளகறி சூப், நண்டு சூப். என்ன அங்கே பார்த்து கொண்டு சொல்கிறேன்னு நினைக்கலாம், அங்கே தான் எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்தா வாசிக்கிறேன். மற்றது வந்து புதனும் சனி ஞாயிறுலையும் வந்து ஒடியல் கூழ் இருக்குது, சீ ஃபுட் ஒடியல் கூழ். எல்லாம் வந்து மலிவான விலை தான், எல்லாம் வந்து பெரிய அளவிலான விலை இல்லை. அதுக்காக விலை குறைவுன்னு சொல்லிடலாது, எல்லாம் ஒரு ரீசனபிளான ரேட்ஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து எல்லா கடையிலையுமே நல்லா தான் இருக்கும், ஜூஸ் சூப் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க ஏனண்டா அது இந்த கடையில் மட்டும்தான் இருக்குது. என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்டோட வீட்டை வந்த மாதிரியே ஃபீல் ஆகும். இந்த பாருங்க, அப்படி தான் இருக்குது இந்த செட்டப்பெல்லாம், அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட வீட்டை ஃபன் எடுக்க போன மாதிரி ஃபீல் ஆகும் இந்த கடையில். அதுக்காக சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போகிறையில காசு கொடுத்தா போகணும். இப்போ வந்து நாங்கள் இந்த கடையில் ஓனரை கூப்பிட்டு டைட்டெல்லாம் போடுறோம் எப்படி இந்த கடையில் ஓனரை கூப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து அவரோட கதைப்போம். அண்ணா வாங்கோ. ரைட், இவரான இந்த கடையோட ஓனர். என்ன பேர்?
கஜலக்ஷன்.
கஜலக்ஷன். கஜலக்ஷன் தான் பேர் தெரியும் உங்களுக்காக. நான் சும்மா ஒரு திரும்ப கேட்டேன் என்ன. ரைட், இப்போ இவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரத்துக்கு கீழே இருக்குது பாருங்க, அப்படி தான் ஃபீல் ஆகுது.
அது சரி.
வீடியோ பார்க்க வந்து அப்படி தான் ஃபீல் ஆகுது. இவர் வந்து பனை மரத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. பனைமரம் எல்லாம் இல்லை, பனைமரம் மாதிரி செட்டப்பில் ஒரு மரம். என்ன மரம் ஒன்று?
வடிவுக்கு வைக்கிற ஒரு
வடிவுக்கு வைக்கிற ஒரு மரம். ரைட், இவராக இந்த கடையோட ஓனர். இந்த கடையோட சிறப்பு அம்சங்களை பற்றி இவர் வந்து இப்போ உங்களுக்கு விளக்கி விடுங்க ஒருக்கா. என்ன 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 கேட்டுருக்கீங்க?
இல்லை, இதாக பார்த்தேன் விளாக்குறதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க,
அதானப்பா இந்த கடையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ஜூஸ் ஐட்டம் இருக்குது, அது நீங்கள் நமக்கு சொல்லணும்.
ஃபுல்லாக சொல்லிட்டீங்க. இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம்
சொல்லுங்கள், என்னென்ன ஜூஸ் ஐட்டம் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதில் இப்போ ஏற்கனவே வாசிக்கிறது தான்.
ம்
அதை விட இதில் போட்டில் இல்லாத சில இதுகள் சீசனுக்கு வர்றது விளாம்பழ ஜூஸ் இருக்குது, மற்ற இளநீ ஜூஸ் இருக்குது, பேஷன் ஃப்ரூட் இருக்குது.
ஆ ஆ ம்
இளநீ ஜூஸ் வந்து இளநீ வழுக்கல் தேசி எல்லாம் போட்டு கூழாக அடிப்போம்.
ம்
அதே மாதிரி இளநீ கத்தாழை இருக்குது. இளநீ ஜூஸோட கத்தாழையும் போட்டு அடித்து கொடுக்குறது.
ம்
நேரத்தோட அதுகள் விளாம்பழம் அப்படி இப்போ சீசனாக அதில் இருக்கிற பழங்களை தான் பார்த்து சொல்லணும்.
ம் என்ன அங்கே பார்த்து பார்த்து சொல்லிருக்காங்க, எழுதியா வச்சிருக்கு இல்லையே பழங்கள். அதில் வந்து கொஞ்சம் பழங்களை நான் காட்டுறேன் வீடியோவில் உங்களுக்கு. அதில் வந்து கொஞ்சம் பழங்கள் அடுக்கி வச்சிருக்கிறேன். அந்த பழங்களை பார்த்து தான் நான் வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ரைட்.
அதை விட ஃப்ரூட் சலாட் இருக்குது.
ம்
ஃப்ரூட் சலாட்டுக்கு இங்கே எங்களுக்கு ஒரு ஒரு டீம் ஒன்று வரும். அதாவது அதுக்கு ரசிகர்கள் கூட.
ஃப்ரூட் சலாட்டுக்கு ரசிகர்கள் கூட. ரைட்.
ஃப்ரூட் சலாட் வந்து வித் ஐஸ்கிரீமும் இருக்குது, வித் அவுட்டும் இருக்குது. அதே மாதிரி
என்ன இந்த கடையில் இப்போ நீங்கள் சொல்கிற ஜூஸ் கடையில் பேரை வச்சுருக்கீங்க, ஐஸ்கிரீம் இருக்குது, ஃப்ரூட் சலாட் இருக்குது, ஜூஸ் ஐட்டம் இருக்குது, பார்த்தா குறைக்கு இங்கால ரோல்ஸ், லட்டு, சாண்ட்விச் இருக்குது, ஒடியல் கூழ், chicken soup, prawns, sea food, vegetable எல்லாம் இருக்குது. அப்போ என்ன பிளான்?
வெயில் காலத்துக்கு ஓகே, தாக்கு பிடிக்கலாம்.
வெயில் காலத்துக்கு ஜூஸ், மழை காலத்துக்கு சூப்,
மழை காலத்துக்கு சூப், அதை விட மசாலா டீயும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மசாலா டீயா. இனி வந்து மசாலா டீயும் ஆட் பண்ண போகிறேன்.
மசாலா
அப்போ இந்த கடைக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிற நேரமெல்லாம் சும்மா வந்துட்டு போகலாம். வந்துட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஃப்ரீ டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மாதிரியான சில சில எனர்ஜியான உணவுகள் வந்து இந்த கடையில் கிடைக்கும். அப்படித்தானே? ரைட்.
மசாலா டீயும் உளுந்து வடையும்
உளுந்து வடை, மசாலா டீ, உளுந்து வடை. இது கடைசியா. ஓகே ரைட். அப்படித்தான். என்னென்ன எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்தான் வேணும்.
எல்லாத்தையும் போடணும். தனியாக ஜூஸை மட்டும் சுற்றி செய்து வராது.
உண்மையை சொல்கிற பார்த்தீங்களா, அதான் வேணும். உண்மையை சொல்கிற முதலாளி தான் வேணும். ரைட். அப்போ இப்போ மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய ஜூஸ் நிறைய சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுலாம் காட்டுவாங்க. சாப்பிட்டுலாம் நான் காட்ட போகிறது இல்லை. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இந்த கடையில் வந்து உங்களை வந்து நான் சாப்பிட சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் சாப்பாடு நல்லா இருக்க மாட்டேன் நம்பிக்கையில் நான் சொல்லலை. ஓனர் வந்து ஒரு எங்களோட வந்து ஒரு க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக வர்ற, உருட்டாமல் வர்ற கடைக்கு வர கஸ்டமர்ஸை வந்து கொஞ்சம் நல்ல மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு அப்படி எனக்கு ஃபீல் ஆகுது.
உருட்ட மாட்டார், உருட்ட மாட்டார் ஒரு நம்பிக்கை.
நீங்களும் வந்து ஒருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகிட்டேன்னு சொன்னால் இந்த வீடியோவை திரும்ப தேடி பிடிச்சி அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை ஃபீல் ஆகாட்டி இவரை பிடிச்சி ரெண்டு அடி அடிங்க. சரியா? இப்போ எனக்கு ஒரு ஜூஸ் ஒன்று தருவீங்களா மாட்டீங்க?
ஜூஸ் உங்களுக்கு ரெடியாகுது.
என்ன ஜூஸ்?
இல்லை நீங்கள் தானே தூக்கி அந்த நீங்கள் அதோட களைச்சிட்டீங்க.
அதனால இளநீ ஜூஸ், இளநீ வருது வருது ஜூஸ் வருது.
அதால இல்லை நீங்கள் என்ன வருது?
என்ன இளநீ என்றீங்க? இது பாதாம் ஜூஸ் மாதிரி இருக்கு.
இளநீ என்றது வெள்ளையாக இருக்குது. இந்த பனை மரத்துக்கும் பேக்ரவுண்டோட வேறு மாதிரி தான் இருக்குது.
இங்கே செட்டப்பை பார்த்தீங்களா? பின்னுக்கு பனை, இங்கே பாருங்க பால். பாப்போம்.
பால் இல்லை, இளநீ ஜூஸ் தான், பால் மாதிரி தான் இருக்கும்.
இது அந்த வழக்க போட்டு அடிச்சிருப்பீங்க உங்களுக்கு. என்ன
வடகல் போட்டு தேசி கொஞ்சம் விட்டு அடிப்போம். உங்களோட கொமெண்ட்டுக்காண்டி நம்ம நீங்கள் இதை விடாமல் இழுத்து கொண்டிருக்கிறீங்க. அவ்வளோ களைச்சிட்டீங்களா? களைச்சி
களைச்சிட்டேன், அது ஒரு ரீசன் தான். மற்றது வந்து இந்த ஜூஸ் குடிக்க வந்து நான் ஒரு கமெண்ட் சொல்லல, ஏன் தெரியுமா? சொல்லாமல் குடிச்சு கொண்டே இருந்தேன். ஏன்னு சொல்லுங்க, அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குப்பா.
குடிச்சு கொண்டு அவ்வளோத்துக்கு அதை நல்லா இருக்குது.
என்ன இல்லை உண்மையா இளநீ வந்து இளநீல என்னப்பா கலப்படம் இருக்கு?
உண்மையாக தானே சொல்கிறீங்க வீடியோ? நான் யூடியூபர் ஆகிய தரணும்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ ஒரு மேங்கோ ஜூஸ்ன்னு சொன்னால் அதில் ஒரு கலப்படம் சேர்ந்த சந்தர்ப்பம் இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த மேங்கோ மாம்பழத்தை போடாமல் அந்த ஃப்ளேவர் அந்த அந்த விஷயத்தை போட்டு அடிக்கிறான்.
அது வேறு
இளநிக்கு வந்து கலப்படம் செய்ய இயலாது. இளநிக்கு வந்து இளநீ மட்டும்தான் கலப்படம் செய்யலாம், வேறு ஒன்றும் செய்ய இயலாது.
அதுக்காண்டி அப்புறம் கஸ்டமர் யோசிப்பாங்க, மேங்கோவுக்கு நாங்கள் ஃப்ளேவர் போடுறோம்டா. அப்படி ஒன்றும் இல்லை, இல்லையண்டா இல்லையன்றோம்.
போடுற இளநீங்க அப்போ
ஃப்ளேவரோ கலரிங்கோ அந்த ஐட்டமே இந்த கடைக்கு நீங்கள் தேடினாலும் எடுக்க இயலாது.
சத்தியமா உண்மையா?
சத்தியமா உண்மையா.
சத்தியமா நான் பண்ணுறேன். அவ்வளோதான்.
அப்போ இந்த கடைக்கு வந்து இதால் போய் வரைக்கும் சும்மா வந்து எட்டி பார்த்துட்டு போங்க. இவரான ஓனர். எல்லாம் வந்து விலை கூட இல்லை, விலை குறையவும் இல்லை, எல்லாமே வந்து ஒரு அளவான ஒரு லிமிட்டுக்குள்ளே விலை எல்லாமே இருக்குது. மற்ற ஜூஸ் கடைகள் மற்ற பழக்கடைகள் எல்லாம் இருக்கிற மாதிரியே இங்கேயும் வந்து சகல விதமான பழங்கள், சகல விதமான அந்த சின்ன ரோல்ஸ், சிற்றுண்டிகள், அதோட அடிஷனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம், ஃப்ரூட் சலாட், அந்த சூப் ஐட்டங்கள்லாம் இங்கே இந்த கடையில் வந்து கிடைக்கும். சாண்ட்விச் எனி வந்து இப்போ அந்த மசாலா இது செய்யப்படுது.
மசாலா டீ ஒரு 1 வீக்கில்
ஒரு 1 வீக்குக்கு பிறகு வந்து இவங்க வந்து இந்த கடையில் மசாலா டீயும் கொடுக்க போகிறாங்களாம். அதனால் ஈவினிங் டைம்ஸில், மார்னிங் டைம்ஸில், லஞ்ச் டைமில், இப்படியான டைமில் எல்லாம் நீங்கள் இந்த கடைக்கு வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றுக்கொண்டு செல்ல முடியும். அப்படித்தானே?
அப்படித்தான்.
ரைட், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். ஏன்னா கன நேரம் வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், வேலையை விட்டுட்டு இருந்து வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். பாய் சொல்ல மாட்டேன்.
Okay bye.
Okay bye. மற்றது இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்மி, ஊபர் அங்கே இருக்குது. அதனால நான் பார்த்து பார்த்து சொல்கிறேன். பிக்மி, ஊபர், வேறு என்னென்ன, Quick food, Exit, Amazon, Flipkart.
Quick food exit. அங்கால இல்லை, குயிக் ஃபுட்
அப்படி வந்து நீங்கள் வந்து சாப்பாடுகளை வந்து இந்த பிக்மி, ஊபர் இப்படியான விஷயங்கள்லையும் இப்படியான ஆப்புகள்லையும் வந்து ஆர்டர் பண்ணியும் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த கடையில். ஓகே ரைட்.
ஆஃபர் போய் கொண்டிருக்கு.
என்ன ஆஃபர்
குயிக் ஃபுட்டில் 30%.
இந்த கடையில் ஆர்டர் பண்ணாதா? சில ஆஃபர்ஸும் போய் கொண்டிருக்குதாம். குயிக் ஃபுட்டில் வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் 30% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்படி அந்த ஆஃபர்களையும் பார்த்து எந்த ஆப்பில் வந்து ஆஃபர்ஸ் கூட இருக்குன்னு சொல்லி பார்த்து அதில் பார்த்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காசை வந்து மிச்சப்படுத்தி கொள்ள முடியும். ரைட்.
ஓகே.